புத பகவானோட இடமாற்றத்தால் ஜாக்கிரதையா இருக்க வேண்டிய இரண்டு ராசிகள். புத பகவான் இவர் மிதுனம் மற்றும் கன்னி ராசிகளின் அதிபதியாக திகழ்ந்து வருகிறார். புத பகவானின் இடமாற்றத்தின் தாக்கமானது அனைத்து ராசிகளுக்கும் கட்டாயம் இருக்கும். புதன் பகவானின் நட்பு கிரகமான சனி பகவானின் சொந்த ராசியாக விளங்கக்கூடிய மகர ராசியில் புத பகவான் பயணம் செய்து வருகிறார். இதனால பண நெருக்கடிக்கு ஆளாகக்கூடிய ரெண்டு ராசிகளை பத்தி தான் நாம இப்ப பார்க்க போறோம். சேலத்து வணக்கமுங்க. மேச ராசி. புதன் பகவான் உங்கள் ராசியில் 10வது வீட்டில் அஸ்தமித்தார். இதனால் உங்களுக்கு பல்வேறு விதமான தடைகள் ஏற்பட அதிகம் வாய்ப்புள்ளது. வேலை செய்யும் இடத்தில் மிகவும் கவனமாக இருக்க வேண்டும். மற்ற ஊழியர்களோடு பேசும்போது எச்சரிக்கையா இருக்கணும். உங்களுக்கு மேல இருக்க மேல் அதிகாரிங்க கிட்ட கொஞ்சம் ஜாக்கிரதையா நடந்துக்கோங்க. அடுத்ததா நம்ம பார்க்க போறது மிதுன ராசி. உங்க ராசியில 8வது வீட்டில் புத பகவான் அஸ்தமிக்க போறாரு. இதனால் உங்களுக்கு குடும்பம் மற்றும் ஆரோக்கியத்தில் மிகவும் சிக்கலான சூழ்நிலை ஏற்பட வாய்ப்பு உள்ளது. கூட்டு வணிக முயற்சியில் மிகவும் கவனமாக இருக்க வேண்டும். வியாபாரம் சற்று மந்தமாக இருக்கும். வேலை செய்யும் அலுவலகத்தில் மன அழுத்தம் ஏற்படக்கூடிய சூழ்நிலை உண்டாகும். உடன் பிறந்தவர்களால் சிக்கல் ஏற்பட அதிக வாய்ப்பு உள்ளது. எந்த இடமாக இருந்தாலும் வாக்குவாதத்தை தவிர்ப்பது நல்லது. நிதி இழப்புகள் ஏற்படக்கூடிய சூழ்நிலை உண்டாக உள்ளது. அதனால் எச்சரிக்கையாக இருப்பது நல்லது. சரி, இப்ப நாம இதுல இருந்து எப்படியாவது கொஞ்சம் தப்பிக்கலாம் அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா புதன்கிழமை புதன் ஹோரை, அதாவது காலையில 6 to 7க்குள்ள புத பகவானுக்கு விளக்கு போடுங்க. விளக்கு போடும்போது பச்சை பயிரை அடியில பரப்பி விளக்கேற்றி வழிபடுங்க. விளக்கேற்றி வழிபட்டு வாருங்க, நல்லதே நடக்கும். முடிஞ்சா ஒரு தடவையாவது மதுரை மீனாட்சி அம்மன் கோயிலுக்கு புதன்கிழமை போயிட்டு வாங்க.